ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நம்ம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்கே வந்து பொன்னி வந்து அந்த கரண்ட் அடுப்பை ஜெயிச்சதுனால அதை வச்சு வந்து வீட்டில் ஸ்வீட்ஸ் எல்லாம் செஞ்சு நல்லா அசத்திட்டு இருக்காங்க. அந்த நேரம் உஷாவுக்குமே பயங்கர கோபமாக இருக்குது. இந்த க- பொன்னி கையில் கரண்ட் அடுப்பு கிடச்சிருச்சு, இதுக்கு மேலே வந்து நம்மளை பயங்கரமாக வந்து டீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மனசுலையுமே பயங்கர கோபத்தோடு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வீட்டில் இருக்க எல்லாருமே ஹாலில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது சக்திக்கும் ஒரு கால் வருது. உடனே அந்த கால் எடுத்து அதை வந்து ஸ்பீக்கர் போட்டுட்டு சொல்லுமா சொல்லு மச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. அப்போ வந்து ஒரு ஃப்ரெண்டு வந்து சக்தி நார்மலாக தான் பேசுகிறாருன்னு நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி நம்ம பொண்ணுக்கு ஐடியா பண்ணி வந்து கரண்ட் அடுப்பு கொடுத்துட்டோம் ஒரு வழியா, அந்த கரண்ட் அடுப்பு வச்சு பொண்ணு சமைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விசாரிக்கிறாரு. உடனே வந்து இதை கேட்ட உடனே வீட்டில் எல்லாருமே வந்து பயங்கரமாக வந்து என்னடா அது, அப்போ பொண்ணு கையில் இருக்க கரண்ட் அடுப்பு வந்து இந்த மாதிரி சக்தி பண்ண வேலை தானா அப்படின்னு சொல்லிட்டு ஜெயாவுமே சக்தியை பார்த்து என்ன சக்தி இதெல்லாம், இது உனக்கு வேணும் அப்படின்னா நீ டேரெக்டாக வாங்கி கொடுக்க வேண்டியதானே, எதுக்காக இந்த மாதிரி வந்து இப்படி சுற்றி வளைச்சு அவளுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் நீ பண்ணுறதே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கேருந்து எந்திரிச்சு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் வந்து சந்திரசேகரன் சொல்கிறாரு, பரவாயில்லப்பா விடு விடு கொடுத்துட்டா அவன் எப்போவுமே அப்படிதான், அதெல்லாம் நீ கண்டுக்காத, நீ உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் உஷாவுமே வந்து இந்த மாதிரி வந்து மூர்த்திக்கிட்டையும் சுந்தர்ட்டையும் சொல்லிட்டு இருக்காரு, எனக்கு அப்போவே தெரியும் இந்த மாதிரி வந்து இந்த பொண்ணு ஜெயிச்சு வாங்கினாங்கிறது என்னால் நம்பவே முடியல, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் காரணம் வந்து சக்தி தான், அவன் தான் ஒரு பிளான் பண்ணி இந்த மாதிரி கொடுத்துட்டான், இது இப்படியே விட்டோம் அப்படின்னா நமக்கு தான் பெரிய பிரச்சனையாக இருக்கும், இந்த பொண்ணியை வீட்டை விட்டு வெளில அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு உஷா பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து இந்த மாதிரி மூர்த்தியும் சொல்கிறாரு, என்ன பண்ணுறது, இவ இங்கே இருக்கிறதுனால என்னோட பொண்ணு இந்த வீட்டுக்கு வர முடியாமல் போயிடுச்சு, எப்படியாவது இவளை இந்த வீட்டை விட்டு வெளில அனுப்பணும், அப்போ தான் வந்து கண்டிப்பாக வந்து என் பொண்ணு வெண்ணிலா அந்த வீட்டில் வந்து இந்த மாதிரி சக்தி கூட வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வருத்தத்தோட பேசிகிட்டு இருக்காரு. இந்த பக்கம் உஷாவும் என்ன தான் பண்ணுறது, நம்ம இந்த சக்தி வர ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டே இருக்கான், ஆனால் வந்து இந்த மாதிரி ஜெயா அத்தையுமே வந்து அதை கண்டுக்கவே மாட்டேன்றாங்க, திட்டிக்கிட்டு அவங்க மட்டுமே தனியாக போயிடுறாங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் சுந்தர் மட்டும் ரொம்ப அமைதியாகவே இருக்காரு. ஏன் சுந்தர் நீங்கள் எதுவுமே சொல்ல மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, இல்லை நீங்கள் எல்லாருமே வந்து பொன்னியை வந்து வீட்டை விட்டு வெளில அனுப்பணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் நீங்கள் வீட்டை விட்டு வெளில அனுப்புனா அடுத்த நிமிஷமே இந்த மாதிரி வந்து சக்தியும் சந்திரசேகரும் போய் பொன்னியை வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வந்துருவாங்க, ஆனால் நான் நினைக்கிறேன் இந்த பொன்னியை வந்து இந்த உலகத்தோட்டே அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இது கேட்ட உடனே உஷாவுக்குமே கொஞ்சம் பயங்கரமாக இருக்குது, என்னடா இது இந்த மாதிரி பொன்னியை வீட்டை விட்டு வெளில அனுப்பலான்னு பார்த்தா இவர் உலகத்தோட்டே அனுப்புறேன்னு சொல்லி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் மூர்த்தியை வந்து இது கூட நல்ல ஐடியா தான், அப்போ தான் என் பொண்ணோட வாழ்க்கைக்கு எதிரியே இல்லாமல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் சந்தோஷப்படுறாரு. ஆனால் இந்த பக்கம் உஷாவுக்கும் இது கொஞ்சம் பெருசாக தெரியுது, எனக்கு தெரிஞ்சு இதை நம்ம நிறுத்திக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் ஆனால் வந்து சுந்தர் அதை கேட்குற மாதிரி தெரியல, நீ உன் வேலையை பாரு, உனக்கு தேவை பொண்ணு வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரம் மூர்த்தியும் சேர்ந்து ஒரு பயங்கரமான பிளான் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வந்து சக்தி வாங்கி கொடுத்தா கரண்ட் அடுப்பில் எப்படியாவது நம்ம எர்த் கனெக்ஷன் மட்டும் கொடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை வந்து பொன்னி காலையில் போய் தொடுவா, அவள் தொடும்போது ஷாக் அடிச்சு அவ அங்கேயே சாகுற மாதிரி நான் ரெடி பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தர் வந்து நைட் அவுட் நைட்டாக போய் அதை ரெடி பண்ணுறாரு. ரெடி பண்ணி இந்த மாதிரி காலையில் தொட்ட உடனே இந்த மாதிரி ஆன் பண்ண உடனே வந்து ஷாக் அடிக்கிற மாதிரி ரெடி பண்ணுறாரு. இந்த பக்கம் இது தெரியாமல் காலையிலே வந்து சக்தி வந்து சரி ரொம்ப கூலிங்காக இருக்குது, நம்ம வந்து ஹாட் வாட்டர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் அந்த கரண்ட் அடுப்பு எடுத்து யூஸ் பண்ணலான்னு போகிறாரு. பார்த்தா அவர் சக்தி தொட்ட உடனே சக்திக்கு ஷாக் அடிக்குது. உடனே சக்தி அதை தூக்கி எறிஞ்சிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா சம்மந்தமே இல்லாமல் ஒரு எர்த் கனெக்ஷன் ஒயர் வந்து அதில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை பார்த்தோன்னா சக்திக்குமே பயங்கர டவுட் ஆகுது, நேற்று தான் புது அடுப்பு வாங்கியிருக்கு, அதுக்குள்ளே இதை யாரோ ஓப்பன் பண்ணி இதுக்குள்ளே எர்த் கனெக்ஷன்லாம் கொடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஷாக் ஆகிட்டு சரி அதெல்லாம் சரி பண்ணி மறுபடியும் அங்கேயே வச்சுட்டு போகிறாங்க. இது எதுவுமே தெரியாத சுந்தரமூர்த்தியுமே வந்து பொன்னி வந்து எப்படா வந்து அந்த அடுப்பை தொடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பொன்னி வந்து காஃபி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியில் போய் இந்த மாதிரி வந்து அடுப்பை தொட போகிறாங்க. இதை பார்த்துக்கிட்டே இருந்தால் சுந்தரமூர்த்தியுமே போய் பார்க்குறாங்க. பார்த்தா வந்து பொன்னி வந்து காஃபி போட்டுக்கிட்டு இருக்காங்க, ஒன்றுமே ஆகலை. அதுக்கப்புறம் காஃபியுமே போட்டு இங்கே வீட்டில் இருக்க எல்லாருக்குமே கொடுக்குறாங்க, அவங்களும் குடிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னா சுந்தருக்கு ஒன்றும் புரியல, நான் கரெக்டாக தானே கனெக்ஷன் கொடுத்தேன், என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு டவுட்டோடு இருக்காங்க. ஆனால் சக்தியும் இதை தூரத்துலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்காரு, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பொன்னி காஃபி போட்டு போனதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து சுந்தரும் மூர்த்தியும் வந்து அங்கே வந்து இந்த அடுப்பை எடுத்து திருப்பி திருப்பி பார்க்குறாங்க. இந்த ஒயரை மறுபடியும் யாரோ வந்து சால்ட்டிங் பண்ணி வச்சிருக்கு, மறுபடியும் இதை ஜாயின் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுந்தர் கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்சிட்டு மேலே பார்த்தா மாடியிலேருந்து சக்தி அவங்கள பார்த்துட்டு இருக்காரு. இதை பார்த்தோன்னா சுந்தருக்கே பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்னடா அது நம்ம மாட்டிக்கிட்டோம் போல இருக்கேன், இந்த மாதிரி சக்தி மேலே இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. இந்த பக்கம் கீழே இறங்கி வந்த சக்தி, என்ன சுந்தர் நீங்கள் தேடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இந்த சக்தி வந்து இல்லை ஒன்றும் இல்லை, இந்த மாடல் அடுப்பு நல்லா இருக்குது, சரி இதேமாதிரி வாங்கணும்னு நான் ஆசைப்பட்டேன், அதுக்கு தான் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே வந்து சக்திக்கு புரிஞ்சிருச்சு, இந்த மாதிரி இந்த எல்லா காரணமுமே சுந்தர் தான் காரணம், அது மட்டும் இல்லாமல் இதுக்கு உடந்தையாக வந்து இந்த மாதிரி வந்து மூர்த்தி இருக்காரு அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாரு. ஆனால் இதே எல்லாமே உள்ளே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்க உஷாவுக்குமே பயங்கரமாக ஷாக் ஆகுது. எனக்கு அப்போவே தெரியும் நீங்கள் மாட்டிக்குவீங்க, எதுக்கு தேவையில்லாத வேலை இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து சலிச்சுக்கிட்டு உள்ளே எதுவுமே கண்டுக்காத மாதிரி உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் சக்தி புரிஞ்சுக்கிறாரு, இந்த மாதிரி வந்து வீட்டில் இருக்கிற பொண்ணுக்கு எல்லாருமே எதிராக தான் இருக்காங்க, அப்போ இதுக்கு மேலே நம்ம பொண்ணையை சேஃபாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிவு பண்ணிட்டு இந்த உண்மை யாருக்குமே சொல்லாமல் அந்த அடுப்பு அங்கேயே வச்சிருங்க, அதை ஆல்ரெடி நான் எல்லாத்தையும் சரி பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமாக சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. இதை கேட்ட சுந்தருக்குமே சாக்கு, என்னடா அது சக்தி எதுவுமே சொல்லாமல் அமைதியாக போறாரு, அப்போ இதுக்கு மேலே நம்ம உஷாராக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரமூர்த்தி அங்கேருந்து அமைதியாக கிளம்புறாங்க. இந்த பக்கம் சக்தியோட மனசில் பொண்ணுக்கு எதிராக இவ்வளோ பேர் இருக்காங்களே, நம்ம எப்படி இதை சமாளிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான கவலை இருக்குது. இதுக்கு மேலே பொண்ணியோட வாழ்க்கையில் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இனி வரப்போகிற எபிசோட நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you guys, இன்னொரு வேற வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.